வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து செயல்வகை அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள், நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றாக்கடை. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றாக்கடை. இந்த குறள் வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மூணு குறள் பாருங்கள். முதல் குறளில் வந்து எதை செய்யணுமோ அதை செய்யணும்னு சொன்னார். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும், அது சொன்னார். அதுக்கு அடுத்த குறளில் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அதுக்கு அடுத்த குறள் பார்த்தீங்கன்னாக்கா, ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். முதல்ல காரியம், எந்த காரியம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த காரியத்தை செய்யணும். அந்த காரியத்தை செஞ்சிட்ட பிறகு எண்ணி அப்படின்னா அதை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்குரிய உபாயங்களை சிந்தித்து அதற்கப்புறம் அந்த காரியத்தை செய்ய தொடங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த காரியத்தை வந்து முடிக்கிறதுக்கான உபாயங்களை முடிவு பண்ண பிறகு அந்த உபாயத்தை எப்படி வந்து செய்யணும் அப்படின்றத முயற்சி எடுக்கலை அப்படின்னா அது மற்ற யார் ச வந்து நின்று அதை தூக்கி விட்டாலும் அந்த காரியம் வெற்றியாக முடியாது, அது வந்து குறைபடும் அப்படின்னு சொன்னார். இப்போது அந்த உபாயங்களை யார்கிட்ட செய்கிறோமோ, இப்போ உபாயம் அப்படின்றது நம்ம நான்கு பார்த்தோம், தானம், சாம, பேத, தண்டம். இதை முயற்சி பண்ணினா மட்டும் போதாது, எந்த மனிதர்கிட்ட முயற்சி பண்ணணுமோ அந்த மனிதருடைய இயல்பு அறிந்து பண்ணணும். நான் முதலே பார்த்தோம், தானம் அப்படின்றது வந்து பொருளாசை உடையவன்கிட்ட வந்து கொடுக்கணும். அவன் தான் வந்து அந்த பொருள் மேலே ஆசைப்பட்டு அதுக்காக காரியம் பண்ணி தருவான். அதே மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டே வந்தோம். அந்த மாதிரி இந்த குணம் உடையவர்களுக்கு தான் இந்த விஷயம் வந்து பொருந்தும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணலை அப்படின்னாக்கா அந்த காரியத்தினால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நன்றாற்றல் உள்ளும். இப்போ இந்த இதில் தானம், சாம, பேத, தண்டம், இதில் ரெண்டு தான் வந்து நன்றாற்றல் உள்ளும்னு வருது. எதுனா முதல்ல வந்து தானம், ஏதாவது பொருள் கொடுக்கறது. இன்னொன்று வந்து சாமம், அதாவது இன்சொல் பேசுறது, சமாதானமாக போகுது போகிறது. அந்த ரெண்டும் தான் வந்து நன்றாற்றல். ஏன்னா இது வந்து இந்த ரெண்டு விஷயமும் கொடுக்கறது, இன்சொல் பேசுறது, இந்த ரெண்டும் எல்லாருக்கும் எப்பவும் நன்மையே தான் செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த சிறப்பு உண்மை நன்றாற்றலுள்ளும் இம் போட்டிருக்காருல்ல, ஏன் அப்படின்னா இது எப்பவும் கொடுக்கறதும் இன்சொல் பேசுகிறதும் எப்பவும் எல்லாத்துக்கும் நல்லதே தான் பண்ணும். ஆனாலும் அந்த செயலையும் கூட அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்கடை தவறு.
ஒரு மனிதர்களுடைய குணமறிந்து இந்த கொடுத்தலையும் இன்சொல்லையும் செய்யாவிட்டால் அதுவும் தவறாய் போய் முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்னா சிலருக்கு சில பாஷை புரியறதில்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவனுக்கு நல்ல வார்த்தையே புரியவே புரியாது. அவன்கிட்ட நீங்கள் எவ்வளோ முறை பேசி என்ன பிரயோஜனம்? அவன்கிட்ட அது பேசி பிரயோஜனம் இல்லை. அதைத்தான் இங்கே வந்து சொல்கிறாரு. எந்தெந்த உபாயத்தை யார் யாரிடம் பயன்படுத்த வேண்டுமோ அந்தந்த உபாயத்தை அவரவர் தகுதி அறிந்து உபயோகிக்காவிட்டால் காரியம் நிறைவேறாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பொருட்பாலில் வந்து நமக்கு பொருள் செய்கிறது தான் வந்து முதல், அதுவும் அறனோடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி இந்த உபாயங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருந்தா தான் வந்து அந்த நிர்வாகத்தை வந்து சரியாக நடத்த முடியும். நிர்வாகம் சரியாக நடந்தால் தான் பொருள் வந்து மேலே மேலே வரும். அதுதான் இந்த விஷயம். அதனால் எப்போ வந்து ஒரு காரியம் செய்யணுமோ இந்த நான்கு குறளும் மனசில் வரணும். எந்த காரியத்தை செய்யணுன்றது முடிவு பண்ணணும், அதற்கு என்ன உபாயம்னு பார்க்கணும், அந்த உபாயத்தை வந்து செயலாற்றணும், அந்த உபாயத்தை யார்கிட்ட செய்யணும் அப்படின்றத முடிவு பண்ணி செஞ்சால் அந்த காரியம் வெற்றி பெறும். நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.